வணக்கங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தாலுக்கா நாராயணகுப்பம் கிராமம். ஒரு 2.40 இடம் சேல்ஸுக்கு இருக்குது. அதை தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். பக்கத்தில் நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே கோவில், கோவில் பக்கத்தில் இது அப்படியே சரௌண்டிங்கில் நம்ம இடம் பாருங்கள். இப்போ நான் வந்து இறங்குற இடம் வந்து இதாங்க இடம். இடம் வந்து 2.40. சோளிங்கர்லேருந்து 20 கிலோமீட்ரு, காவேரி பக்கத்துலேருந்து 20 கிலோமீட்ரு, வாலாஜாலேருந்து 15 கிலோமீட்ரு, பானாவரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 10 கிலோமீட்டருங்க. இதாங்க பரப்பு 2.40 பரப்பு. பார்த்துக்கோங்க, சுற்றி காட்டுறேன். காவேரி பக்கத்துலேருந்து உள்ளே வந்தால் பொன்னப்பந்தாங்கல், காவேரி பக்கத்துலேருந்து பொன்னப்பந்தாங்கல் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்ரு. பொன்னப்பந்தாங்கல்லேருந்து இந்த சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. தலங்கை ரயில்வே ஸ்டேஷனும் பக்கத்தில் இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. அங்கேருந்து சென்னை போகிறதுக்கும் பெங்களூர் போகிறதுக்கும் ஈஸியான ஒரு வழி. பரப்பு 2.40. இதுதான் பரப்பு. அப்படியே ஒரு சதுரமாக தான் இருக்குது. ஓரளவு 2 ஏக்கரா வந்து ஒரு சதுரமாக இருக்கும். 40 வந்துட்டு கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது. சுற்றி காட்டுறா பார்த்துக்கோங்க. Right, thanks. இது நம்ம கழனிங்க. நம்ம கழனிலேருந்து ரோடு எவ்வளோ தூரம்னு பார்க்க போகிறோம். பக்கத்துலேயே கோவில். நம்ம கழனிக்கு உள்ளே வரத்துக்கு வழி காமிக்கிறேன்.
இது வந்து கோவிலுங்க, பக்கத்துலேயே கோவில். அது வந்து பார்த்திங்கன்னா இது கோவில். இது பார்த்திங்கன்னா நம்ம கழனிக்கு போகிறதுக்கு வழி. நேராக நம்ம கழனிக்கு வந்துட்டு நேராக வண்டி வந்து கார் இருந்தால் நிற்க வச்சுட்டு யாருடைய நிலத்துலையும் காலை வைக்காமல் நேராக நம்ம நிலத்துல வந்து 20 அடி தாண்டினா நம்ம நிலத்துல போய் நம்மளே காலை வச்சுக்கலாம். இவங்க அந்த பிரச்சனை பண்ணுறாங்க, அந்த பிரச்சனை பண்ணுறாங்க, அதெல்லாம் நமக்கு இருக்காது. நல்லா தாராளமாக இருக்க வழி. அவ்வளோதான். அதுவும் அந்த இந்த இதுதான் வந்துட்டு கோவில். இந்த கோவில் வந்து மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து நம்ம அப்படியே உள்ளே வந்துட்டு இது வந்துட்டு நம்ம நிலம். அவ்வளோதாங்க, ரைட்.